திருச்சியில் ஆசிரியர் தகுதி தேர்வு வழக்கு விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி தனி சட்டம் இயற்ற வேண்டும் என தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டு இயக்கம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகன் மற்றும் நிர்வாகிகள் திருச்சியில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், ஆசிரியர் தகுதி தேர்வு வழக்கில் உச்சநீதிமன்றம் செப்டம்பர் 1ஆம் தேதி அன்று அளித்துள்ள இயற்கை நீதிக்கு மாறான தீர்ப்பினால் தமிழ்நாட்டில் அனைத்து வகை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 10 வகுப்புகளில் ஆசிரியர் பணியில் தகுதிக்கான பருவம் முடித்து 10 முதல் 25 ஆண்டுகளாக நிரந்தரமாக பணிபுரிந்து வரும் மூத்த அனுபவமிக்க இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களின் பணி பாதுகாப்பிற்கும் பதவி உயர்வு உரிமைக்கும் ஏற்பட்டுள்ள அச்சத்திலிருந்து பாதுகாக்க கர்நாடக மாநில அரசு உதவி பெறும் பள்ளி மூத்த நிரந்தர ஆசிரியர்களை பாதுகாக்க சிறப்பு சட்டமன்ற கூட்டம் கூட்டி சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற முடிவெடுத்துள்ளது. அதனை பின்பற்றி சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசித்து தமிழ்நாடு அரசும் சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டி சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என ஆசிரியர்களின் வாழ்வாதாரம், மாணவர்களின் கல்வி நலன் கருதி குழந்தைகளுக்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 மற்றும் நெட் அறிவிப்பாணை நடைமுறைக்கு வந்த பிறகு 5 ஆண்டுகளுக்குள் நெட் தேர்ச்சி பெற வேண்டும் என பணி நியமன ஆணையில் நிபந்தனை விதிக்கப்பட்ட பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு மத்திய அரசின் அனுமதியுடன் நெட் தேர்வுக்கு நிகராக NCTE அங்கீகரிக்கப்பட்டதன் மூலம் 1 மாதம் அல்லது 2 மாதத்துக்கான பணியிடை பயிற்சி படிப்பு தகுதி சான்று வழங்கி பணி பாதுகாப்பை உறுதி செய்திட வழிவகை செய்ய வேண்டுகிறோம் என தெரிவித்தார்.
இதே மாண்புமிகு நீதிமன்றங்கள் ஒரே நாளில் அனைத்து கண்டக்டர் டிரைவர்களும் பஸ் ஓட்டுநர்களும் தகுதியற்றவங்க, அனைத்து மருத்துவர்களும் தகுதியற்றவங்கன்னு ஒரு தீர்ப்பு சொல்ல முடியுமா? சொன்னால் அதனுடைய விளைவு எங்கே வரும்? மக்கள் பயணிக்க முடியுமா? இல்லை நோயாளிகள் உயிர் பெற முடியுமா? அதுபோல தான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசுடைய பள்ளிக்கல்வித்துறை ஐசியூவில் இருக்குது. தமிழ்நாடுடைய அரசுடைய பள்ளிக்கல்வித்துறை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த கல்வித்துறை முழுவதுமே ஐசியூவில் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு தீர்ப்பு எப்போதுமே ஒரு சட்டமோ அல்லது ஒரு நிபந்தனையோ முன்தேதியிட்டு அமல்படுத்த முடியாது. இப்போ இந்த தீர்ப்பு யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இந்த சட்டம் வந்ததுக்கு பின்னாடி கல்வித்தகுதி, உரிய கல்வித்தகுதி இல்லாமல் பணிபுரிஞ்சு கொண்டிருந்தவங்க, நிபந்தனையுடன் பணியாற்ற ஒத்துக்கிட்டவங்க, அவங்களுக்கு தான் இந்த மாண்புமிகு உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு பொருந்தும். அவங்களுக்கு தான் இந்த 55 வருடம் 55 வயதுக்கு குறைவானவர்கள்ன்ற இது பொருந்தும். ஏன்னா 25-30 வருடங்களா முன்னாடி போட்டித் தேர்வு மூலமாக தேர்வு பெற்று உரிய டிஎன்பிஎஸ்சி டிஆர்பி மூலமாக முறையான கல்வித்துறையினுடைய முறையான பணியிடத்தில் 2 லட்சம் 3 லட்சம் பேர் போட்டியிட்ட இடத்துல 1000 2000 பேர் ஜெயிச்சு வந்தவங்க தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஆசிரியர் பெருமக்கள். அவங்க 2 வருடத்துக்குள்ள எழுதணும் அப்படிங்கிறது உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, நீங்களே ஏற்றுக்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இந்த தீர்ப்பு வந்தவொடனே ஆசிரியர் சங்கங்கள் இந்த தீர்ப்பை சீராய்வு மனு செய்வார்கள், நாங்கள் பக்கபலமாக இருப்போம். அதாவது இந்த வழக்கு இந்த மாதிரியான தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பெற்றுத்தந்த பெருமை இந்த தமிழ்நாடு அரசுக்கும் இந்த பள்ளிக்கல்வித்துறை தான் பொருந்தும். 30 லட்சம் ஆசிரியருடைய பணியை ஒரே நாளில் காலி பண்ணுறது இவங்க தான் அப்படின்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஏன் இவர்கள் வந்து எந்த ஒரு சட்டத்தினுடைய ஆர்டிசி சட்டத்தை சரி, இல்லை மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய முந்தைய தீர்ப்புகளையும் சரி, ஏன்னா இல்லை ஆர்டிகல்ஸையும் சரி முறையாக படித்து இவர்கள் வாதாடி இருந்தால் இத்தகைய மோசமான நிலையை இன்றைய ஆசிரியர் எதிர்கொள்ளக்கூடிய நிலையை இந்த எதிர்கொண்டிருக்க மாட்டீர்கள். இத்தகைய தீர்ப்பு வருவதற்கு காரணம் இந்த அரசினுடைய அலட்சிய போக்கு தான் ஆரம்பத்தில் இருந்த இந்த வழக்கில். இயற்கை நீதிக்கு மாறா, அதாவது ஒரு கர்நாடக அரசு உடனே என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஆசிரியர்கள், மூத்த ஆசிரியர்கள், நிரந்தரமான ஆசிரியர்கள், தகுதிகான் பருவம் முடித்த ஆசிரியர்களுக்கு திரும்பவும் பரீட்சை வைக்கிறது எப்படி சொல்ல முடியும்? எங்கள் ரூல்லையே இல்லையே. நாங்கள் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி சிறப்பு சட்டம் நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு பாஸ் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. கேரளா அரசு உடனே எங்கள் 50,000 ஆசிரியர்கள் நாங்கள் பாதுகாக்க சீராய்வு மனு தாக்கல் செய்ய போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது? ஆலோசனை பண்ணி, என்ன ஆலோசனை? 2 லட்சம் பேருக்கு எப்படி சிறப்பு டெட் வைக்கிறது? ஏங்க சிறப்பு டெட்டு வச்சா எல்லாரையும் பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி உத்தரவாதம் கொடுக்க முடியும்? இது என்ன ட்ரைனிங்கா? நீங்கள் எல்லாரையும் பாஸ் பண்ண வைக்க ட்ரைனிங்கில் முடியும். ஏன்னா நேருக்கு நேரம் உட்காந்து பொழுது அன்னைக்கு படிக்கிறோம், எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்க, நேர கேள்வி கேட்குறீங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம், we are passed. ஆனால் நீங்கள் இந்த டெட்டு தேர்வு என்ன? இந்த டெட்டு தேர்வு நாங்கள் என்ன சும்மா வீட்டில் இருக்கும்போது இல்லை பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது அவனுக்கு பாடத்தை அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறதா, நாங்கள் படிக்கிறதா, எங்கள் பணி பாதுகாப்பை நாங்கள் எங்கள் பணியை பாதுகாக்கிறதா, அவனை பரீட்சையில் தேர்வு பண்ண வைக்கிறதா? இப்படிப்பட்ட மன உளைச்சலுக்கும் மன ஒரு அச்சத்துக்கும் நாங்கள் ஆளாகி இருக்கிறோம். 2003 சொல்லுவாங்க 1.75 லட்சம் டீச்சர்ஸை அரசு ஊழியர் ஆசிரியர்கள் அந்த அம்மா டிஸ்மிஸ் பண்ணாங்கன்னு. ஆனால் அதை விட மோசமான ஒரு சூழ்நிலையை இப்போ நாங்கள் எதிர்கொண்டு இருக்கோம். வெளியே சொல்கிறதா அழுகிறதாங்கிற டீச்சர் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அழுது புலம்பிகிட்டு இருக்காங்க. இதனால் நேரடியாக மாணவருடைய கல்வி நலன் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மூத்த பழுத்த அனுபவம் உள்ள ஆசிரியர்களை பாதுகாப்பதாவது நான் மைனாரிட்டி ஸ்கூல் வழக்கையும் மைனாரிட்டி ஸ்கூல் வழக்கையும் ஒன்றா சேர்த்து இவர்கள் நடத்திய காரணத்தினால தான் இத்தகைய தீர்ப்பும் பணி நியமனத்துக்கு டெட் அவசியமா என்ற வழக்கையும் பதவி உயர்வுக்கு டெட் அவசியமா என்ற வழக்கையும் சேர்த்து நடத்தி கிச்சடி பண்ணி மறுபடி கடைசியில் மொத்தம் யாருமே என்ன இல்லை, தகுதி இல்லை. தகுதியை தரமான கல்வி கொடுக்கணும்னு ஒரு டெட்டு ஒரு எக்ஸாமை நீங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டு அதை வந்து நீங்கள் ஒரு டூலாக பயன்படுத்தி மொத்தத்தில் ஆசிரியர் பூர்வ வெளியேற்றம் பண்ணுவதற்கு ஒரு சதி மத்திய அரசும் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதுக்கு மாநில அரசும் உடந்த அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறோம். இப்போது மாநில அரசு மேலே முழுமையான எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவர்களின் பழைய ஓய்வு திட்டம் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதி வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் காலம் தாழ்த்துவதே அவர்கள் வந்து நிச்சயமாக ஆசிரியர்களை நாங்கள் உங்களுடைய வாக்கு தேவையில்லை ஏம் அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை புறந்தள்ளுவதோட எங்களை ஏமாற்றுறாங்க. அதை வந்து சரி கட்டுறதுக்காக, அதாவது எங்களை ஏதோ ஒரு வகையில் கையில் பிடிச்சு வச்சுக்கிறதுக்காக இந்த டெட்டு வழக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எந்த வகையிலும் அரசுடைய எந்த வகையான சூழ்ச்சிக்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், சூழ்ச்சி வழியில் விழுக மாட்டோம். நாங்கள் விழுந்து மீண்டும் விழுந்துட்டோம், ஆனால் மீண்டும் எழுவோம். அதுக்கு தான் இந்த தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு இயக்கம் ஒரு 10 ஆசிரியர் தோழமை இயக்கங்கள் ஒன்று கூடி இதை நமக்கு நாமே பாதுகாப்பு திட்டம் என்ற முறையில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்கிறதுக்கு நாங்கள் மூத்த வழக்கறிஞரை கொண்டு இந்த சீராய்வு மனு தாக்கலில் செய்து இந்த தீர்ப்பில் உரிய மாற்றங்களை திருத்தங்களை பெறுவோம். அப்படி இந்த இதே நீதிபதி அரசர்கள் மறுக்க இந்த தீர்ப்பை மாற்ற மறுத்தார்கள் என்னால் 3 நீதிபதிகள் அமர்வுக்கு இந்த வழக்கை எடுத்து சென்று அங்கே இன்னும் எங்களுடைய ஆசிரியருடைய உதவியோடு நாங்கள் என்ன செய்வோம், அந்த வழக்கை வந்து வெற்றி கொள்வோம். ஏன்னா தகுதியான ஏற்கனவே நிரந்தரமான ஆசிரியர்களை தகுதி காண்புறம் முடித்த ஆசிரியர்களை நீங்கள் ஒரு தேர்வு எழுத எந்த வகையிலையும் கட்டாயப்படுத்த முடியாது, வீட்டுக்கு அனுப்ப முடியாது. என்ன ஆர்டிக்கிள் 311(2) நேச்சுரல் ஜஸ்டிஸுக்கு எதிரான எந்த ஒரு வகை எந்த ஒரு செயலும் வந்து எந்த அடிப்படையிலையும் ஆசிரியர் அரசு ஊழியர்கள் என்ன செய்ய முடியாது, நீங்கள் பழி வாங்க முடியாது, அவர்களை வீட்டுக்கு அனுப்ப முடியாது என்று சொல்கிறது. கூடுதலாக தமிழ்நாடு அரசு கர்நாடக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி ஒரு சிறப்பு சட்டத்தை மூத்த ஆசிரியர்களை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதை இந்த அரசு மாநில அரசுகளோட மாநில சட்ட வல்லுநரோட கலந்து உடனடியாக ஒரு சிறப்பு கூட்டத்தை சட்டமன்றத்தை கூட்டி பணி பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றணும் என்பது எங்களுடைய பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. கூடுதலாக இந்த 9, 10 வகுப்புகளுக்கு வந்து ஆர்டி ஆக்டே பொருந்தாது. அந்த வகுப்புகளையும் இவர்கள் வந்து டெட்டுன்ற ஒரு வலையில் சிக்க வச்சு 9, 10 வகுப்பு மாணவருடைய கல்வி நலனையும் அவருடைய எதிர்காலத்தையும் பாழாக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் உயர்நிலைப் பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர் காலி உடனே நிரப்பணும். அதற்கு இந்த தமிழ்நாடு அரசு வந்து விதி திருத்தம் கொண்டு வர முடியும். ரெண்டாவது, நீங்கள் 2 தேர்வு வச்சு சமூக நீதி என்று சொல்லிக்கொண்டு நீட்டு தேர்வை எதுக்குறோன்னு சொல்லிட்டு என்ன ஆசிரியர் பயிற்சி முடித்தவங்களாம் பணக்கார விட்டு பையனா? ஆசிரியர் பயிற்சி முடித்தவங்களாம் என்ன படித்தது ஏன்னா அவன் குற்றமா? அவனுக்கு ஒரு தேர்வு போதாதா? 1 to 8 வகுப்புகளுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு என்ற ஒரு தேர்வு அடிப்படையிலையும், 9, 10, 11, 12க்கு போட்டித் தேர்வு என்ற ஒரு தேர்வு அடிப்படையிலும், ஒன் எக்ஸாம் பாலிசி என்ற அடிப்படையில் இந்த அரசு தேர்வு நடத்தி ஆசிரியர்களை நியமிக்க முன்வர வேண்டும் என்று இதன் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டதா சொல்றீங்க சார்.
நான் பதில் சொல்கிறேன் சார், பதில் நான் சொல்லிக்கிறேன்.
அது வந்து ஸ்டே வாங்குறதுக்கான சட்ட ரீதியான அது சாத்தியம் இருக்கா? நீங்க ஸ்டே வாங்குறதுக்கு அந்த உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த மாதிரி ஏதாவது?
அதாவதுங்க, இந்த ஆக்டில் இருக்கக்கூடிய 23 செக்ஷன் 1, 2 பிரகாரம் ஆக்ட்லேயே வந்து டெட் எக்ஸாமே கிடையாது. சட்டத்தில் இல்லாத ஒரு தேர்வு தான் இந்த டெட்டு தேர்வு. ஆக்டு 2009 போடப்பட்ட RT act section 23 2 பிரிவு இருக்குது. 23(1), 23(2). இதில் டெட் எக்ஸாம் பற்றி ஒரு வார்த்தை கூட கிடையாது. சட்டத்தில் இல்லாத ஒரு வார்த்தையை ஒரு NCT என்கின்ற ஒரு அமைப்பு, மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு, ஒரு கைடன்ஸ் தான் போட்டாங்க. ஒரு கைடன்ஸை வலியுறுத்தி எந்த ஒரு தீர்ப்பும் எந்த ஒரு அரசாணையும் நீங்கள் சட்டத்தை பின்பற்றி தான் பண்ணணும். சட்டத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை அதை தவறாக இன்டர்பிரேட் செய்து, அதாவது மினிமம் குவாலிஃபிகேஷன் என்கின்ற வார்த்தையை டெட் என்று இன்டர்பிரேட்டேஷன் பண்ணி, அதாவது மினிமம் குவாலிஃபிகேஷன்னா என்ன, 1வது முதல் 8வது வரை எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும். 9, 10 எடுக்கக்கூடியவர், 11, 12 எடுக்கக்கூடியவர் அவர் வந்து டிஆர்பி மூலமாக வருவதற்கு பிஎட் முடிச்சிருக்கணும். இதுதான் வந்து குவாலிஃபிகேஷன். இந்த குவாலிஃபிகேஷன் நிர்ணயம் பண்ணது யார்? இதே NCT தான் 2008க்கு முன்பு நிர்ணயம் பண்ணது. அதன் பிரகாரம் தான் நாம் வந்து தமிழ்நாட்டில் டிஆர்பி வச்சுட்டு இருந்தோம். எனவே அவர்கள் சொன்ன அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் என்கின்ற விஷயத்தை அவர்களே மீறி இருக்கிறார்கள். அப்போ டெட்டு என்பது ஒரு நுழைவுத் தேர்வு, ஒரு தகுதி தேர்வு. தகுதி தேர்வை மினிமம் குவாலிஃபிகேஷன் என்கின்ற வரையறைக்கு கொண்டு வந்தது சட்டத்திற்கு புறம்பானது. என்ன சட்டத்துக்கு புறம்பானது? RTE 2009 மத்திய அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற சட்டத்திற்கு எதிரானது தான் இவர்கள் செய்த இந்த டெட் என்ற எக்ஸாம். அதே போன்று இந்த எக்ஸாம் 1/4/2010 அமலுக்கு வருகிறது.
அடுத்தது 2011 கைடன்ஸ் வருகிறது. 15/11/2011 கைடன்ஸ் வருகிறது. எக்ஸாம் தமிழ்நாட்டில் 2012 தான் வருது. ஆனால் நீங்கள் 1995 யார் பணிக்கு வந்தானோ அவெல்லாம் எழுதணும்னு சொன்னால் இது முரணான விஷயம். சட்டம் வந்தது 2009, அமுலுக்கு வந்தது 2010, கைடன்ஸ் வந்தது 2011, தேர்வு வந்தது 2012. இப்படி இருக்கும்போது 95லேருந்து நீங்கள் 2010 வரைக்கும் இருக்கக்கூடியவனை எழுதணும், நீங்கள் 2024 அப்பாயின்மெண்ட் ஒன்று எழுதணும் என்று சகட்டு மேனிக்கு போடுவது என்பது பாராளுமன்ற சட்டம் 2009க்கு நேர் விரோதமானது. அதே போன்று நான் மைனாரிட்டி, மைனாரிட்டி இந்த வழக்கே மெயின் ஃபோக்கஸ் என்ன? ஜட்ஜ்மெண்ட்டில் முதல் பக்கத்தில் என்ன இருக்குது? மைனாரிட்டி மற்றும் நான் மைனாரிட்டி அண்ட் மெட்ரிகுலேஷன், இந்த சப்ஜெக்ட் தான் நாங்கள் டீல் பண்ணுறோன்னு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் சொல்கிறார். கீழே வருகின்ற போது ஜட்ஜ்மெண்ட்டில் in service teacher in non minority ஸ்கூல்னு சொல்கிறார். நீங்கள் எப்படி இன்டர்பிரேட் பண்ணணும்? தமிழக அரசு நான் மைனாரிட்டினா என்ன, கவர்மெண்ட்னா என்னன்னு இன்டர்பிரேட் பண்ணணும். அந்த இன்டர்பிரிட்டேஷன் எங்கே இருக்குது? ஆர்டி ஆக்டில் முதல் பேஜில் இருக்குது இன்டர்பிரிட்டேஷன். அரசு பள்ளி என்றால் என்ன, மைனாரிட்டி பள்ளி என்றால் என்ன, நான் மைனாரிட்டி பள்ளி என்றால் என்ன, இன்டர்பிரிட்டேஷன் ஆர்டி ஆக்டில் இருக்குது. இந்த இன்டர்பிரிட்டேஷன் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முரணாக இருக்கிறது என்பதை தமிழக அரசாங்கம் விளக்கம் அளித்திருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, எல்லா பொதுவாக பொது கருத்து என்னவென்று சொன்னார்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிஆர்பியில் எழுதிட்டு வந்தீங்க, நீங்கள் மறுபடியும் டெட் எழுதணும். டிஆர்பி என்பதை 2008க்கு முன்பு நீங்கள் வைக்க வேண்டும். எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் நீங்கள் வந்து பணியமர்த்தி கொள்ளலாம் என்று சொன்னது இதே உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தை பின்பற்றி என்சிடி ஒரு அரசாணை போட்டார்கள். அந்த அரசாணை பின்பற்றி தான் தமிழக அரசு ஜிஓ நம்பர் 181 பிரசுரம் செய்கிறார்கள். எனவே நீங்கள் சொன்ன மினிமம் குவாலிஃபிகேஷன், நீங்கள் சொன்ன டிஆர்பி, இதை நீங்களே மீறுவீர்களா? அதே உச்சநீதிமன்றம் தான் சொன்ன முந்தைய தீர்ப்பை எப்படி மீற முடியும்? தான் சொன்ன முந்தைய அரசாணையை எப்படி தமிழக அரசு மீற முடியும்? எப்படி என்சிடி மீற முடியும்? அப்போ பிஎட் என்கின்ற யூஜிசி நியமனம் செய்யப்பட்ட கல்லூரிகளை நீங்கள் மூடிடுவீங்களா? பல்கலைக்கழகங்களை நீங்கள் மூடிடுவீங்களா? டீச்சர் ட்ரைனிங் என்கின்ற நிறுவனங்களை மூடிடுவீங்களா? அப்போ என்சிஆர்டி எதுக்கு? இன்னொரு பதில் சொல்லுகிறார்கள், ஆசிரியர்களாம் அப்டேஷனில் இருக்கணும். ஆசிரியர்கள் அப்டேஷனில் இருக்கணும் என்பதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆசிரியர்கள் அப்டேஷனில் இருப்பதற்கு என்சிஆர்டி, மத்திய அரசாங்கம் நடத்தக்கூடிய என்சிஆர்டி, அதே பிரிவு எஸ்சிஇஆர்டி தமிழக அரசில் இருக்கிறது. இங்கே எஸ்சிஆர்டி டிபிஐ வளாகத்தில் சென்னையில் இருக்கிறது. அதற்கு தனியாக வருடத்திற்கு பட்ஜெட்டில் 5000 கோடி இந்திய அரசு ஒதுக்குகிறது. தமிழக அரசு 1300 கோடி ஒதுக்குகிறது. எதுக்கு? ஆசிரியர்களுக்கு பணியிடை பயிற்சி கொடுக்கணும், ஆசிரியர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், அவங்கள அப்டேஷனாக வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் தனியாக பணம் கொடுத்து தனியாக நீங்கள் ட்ரைனிங் நடத்துறீங்க. நானே ஒரு ட்ரைனிங் எடுக்கக்கூடிய எஜுகேட்டர் தான். நாங்கள் ஆசிரியர்களுக்கு எங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு நீங்கள் ஒரு புறம் நீங்கள் பணி காசு ஒதுக்குறீங்க, ஒரு புறம் என்ன சொல்கிறீங்க, ஆசிரியர்களை அப்டேஷன் பண்ணிக்கணும், டெட் எழுதுங்கன்னு சொல்கிறீங்க. 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு சிலபஸை படிக்கிறது, 4ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு சிலபஸை படிக்கிறது எப்படி அப்டேஷன் ஆகும்?
அவருக்கு தான் பயிற்சி கொடுக்குறோமே. இப்போ 2017 ஒரு சிலபஸ் மாறிய போது ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கினோம். அவர்கள் அப்டேஷன் எடுத்தால் இப்போ பயிற்சி எடுக்கிறார்கள். ஒரு புறம் அப்டேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த பொது புத்தியில் இருக்கக்கூடிய இந்த மாயை எப்படி அப்டேஷனை செய்ய முடியும்? டிகிரி லெவலில் படிச்சுட்டு அவர் டிஆர்பி எழுதின ஒரு அப்டேஷனை இருப்பாரா? திரும்பி நீங்கள் ஆறாவது புக்கு எந்த பாடத்தை அவர் நடத்துகிறாரோ, இப்போ நான் ஆறாவதுக்கு நடத்துகிறேன்னா ஆறாவது பாடத்தை நீங்கள் படிங்க, அப்போ தான் நீங்கள் அப்டேஷன் சொல்ல முடியுமா? அப்போ இது தவறான முரண்பாட்டை ஒரு இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் இங்கே புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் பொதுவாக என்ன செய்கிறார்கள்? நீங்கள் அப்டேஷனாக இருக்கணும். எங்களுடைய நண்பர்களாகிய முன்னாள் டெட்டு படித்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள்லாம் வந்து அப்டேஷனாக இருக்கணும். ஆறாவது புக்கில் என்னங்க அப்டேஷன் இருக்குது? பாட புத்தகத்தை மாற்றினா ட்ரைனிங் எடுத்துகிட்டு போகிறோம். 10 நாள் ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்குது ஒவ்வொரு ஆசிரியருக்கும். நேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதியதாக, அது ஒரு எவிடன்ஸு, நேற்று நேரு ஸ்டேடியத்தில் 2500 ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்ட புதிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு டிஆர்பியில் வந்தவர்களுக்கு இன்றைக்கி 10 நாள் பயிற்சியை அவர் திருக்கரங்களால் தொடங்கி வச்சிருக்கிறார். ஏன் தொடங்கி வச்சிங்க? பணிக்கு வந்தவருக்கு அப்டேஷன் செய்வதற்கு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பயிற்சி கொடுக்குறீங்க. அப்போ பயிற்சி கொடுக்குறதும் தமிழக அரசு தான், நிதி கொடுப்பது மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் கொடுக்குது. அப்போ நீங்கள் தான் டைரெக்டாக பயிற்சி கொடுக்குறீங்களே. ஒருத்தர் படிச்சுட்டு வேலைக்கு வந்துட்டார், அவருக்கு பயிற்சி கொடுத்து அவர் ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறீங்க. இந்த நடைமுறை தானே ஏற்கனவே 20 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கக்கூடிய ஆசிரியர் செய்துக்கிட்டு இருக்காரு. அப்போ முன்னுக்கு முன் முரணாக நாம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்கின்றோம். தமிழக அரசுக்கு இது கிளாரிட்டி வழங்கணும். 6, 7, 8 ஃபஸ்ட் பேப்பருக்கு பார்த்தீங்கன்னா 1 முதல் 5ஆம் வகுப்பு, மூணாவது புக்கிலிருந்து நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அது என்ன அப்டேஷன்? அது அவருக்கு தான் பயிற்சி நடத்துகிறோமே, புதிய புத்தகம் மாற்றினால் பயிற்சி எடுத்துக் கொள்கிறாரே. எனவே ஆர்டி ஆக்டில் இல்லாத ஒரு தேர்வை வைத்ததே முதலில் தவறு. எனவே அந்த தவறான ஒரு கைடன்ஸை பின்பற்றி ஒரு அரசாணை வெளியிட்டது தவறு. எனவே மறுபரிசீலனை செய்து நம்முடைய உச்சநீதிமன்றத்துக்கு மறுசீராய்வு செய்து ஏற்கனவே தமிழக அரசு போட்ட அரசாணைகள், தமிழக அரசு போட்ட கெசட்டில் போட்ட வழிகாட்டுதல்கள் இவைகளெல்லாம் நீங்கள் கோட் பண்ணி நீங்கள் வந்து அந்த மறுசீராய்வுக்கு உடனடியாக சென்று இன்னும் 8 நாள்கள் தான் டைம் இருக்கிறது. 8 நாள்களுக்குள்ளே தான் நீங்கள் வந்து மறுசீராய்வு பண்ண முடியும். அதன் பிறகு மறுசீராய்வு பண்ண முடியாது. எனவே உடனடியாக மறுசீராய்வு பண்ணி அந்த நம்பரை வர வைத்து தமிழக அரசாங்கம் இதற்கு எளிமையான தீர்வு காண வேண்டும். 2010க்கு முன்னாடி 23/8/2010க்கு முன்பு வந்தவங்களுக்கு என்ன தீர்வு, அதற்கு பிறகு வந்தவங்களுக்கு என்ன தீர்வு, 2012க்கு பிறகு எல்லாம் டெட்டில் வந்தாச்சு, இடையில் ஒரு 1200 ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தீர்வு என்று ஒரு செப்பரேட் செய்து நம்முடைய தமிழக அரசு ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அதுதான் எங்களுடைய விருப்பம். அவ்வாறின்றி நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம் என்று சொல்வது ஆறுதலாக இருந்தாலும் கூட எழுத்துப்பூர்வமாக நீங்கள் இன்னும் கமிட் ஆகலை, இன்னும் எழுத்துப்பூர்வமாக கமிட் ஆகலை. தமிழக அரசாங்கம் கேஸு போட்டாங்களா போடலன்னு நம்பர் வரல, டைரி நம்பர் இன்னும் கிடைக்கலைங்க. உச்சநீதி அதாவது ஊபி கவர்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க, டைரி நம்பர் வெளியே வந்துருச்சு. எஸ்டிஎஃப்ஐ போட்டிருக்காங்க, டைரி நம்பர் வெளியே வரப்போகுது. இன்னைக்கு தமிழக அரசு எங்கே சீராய்வு மனு போட்டார்கள்?
அந்த சிறப்பு தேர்வை வைக்க வேண்டும் என்கின்ற அந்த குறிக்கோளை தயவு செய்து தமிழக அரசு விட வேண்டும்.
சார், அந்த மறுசீராய்வு மனு வந்து ஆசிரியர்கள் தரப்புல தான் போடுறாங்க, கவர்மெண்ட் போடலைங்கிறது தான் முன்னாடி சொல்லியிருந்தாரு.
ஒரு நிமிஷம்.
தமிழக அரசு வந்து போட வேண்டும். ஏன்னா அவர்களும் ஒன் ஆஃப் the petitioner, அவர்களும் பெட்டிஷனர். இங்கே தமிழ்நாட்டில் நடக்கும்போது அவர்கள் ரெஸ்பாண்டன்ட்டு. 1389/2025 அந்த கேஸ் தான் அங்கே போச்சு. 24 ஆசிரியர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் வழக்கு போட்டார்கள். இவர்களும் ஒரு பெட்டிஷனர், இவர்களும் ஒரு ரெஸ்பாண்டன்ட்டு. எனவே அவர்கள் தான் போக முடியும். ஆசிரியர்கள் எங்களுடைய கூட்டு இயக்கத்தைச் சேர்ந்த 10 சங்கமும் இணைந்து நாங்கள் சீராய்வு மனு போடுவது உறுதி. அரசு தான் போடுறோம் மெயினாக.
இந்த இது ஜட்ஜ்மெண்ட்னால ஜாப் செக்யூரிட்டி இல்லாமல் இருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ கர்நாடகா கவர்மெண்ட் மாதிரி புதிய சட்டம் கொண்டு வரதுக்கு நீங்கள் முதல்வர்கிட்ட ஒரு அழுத்தம் கொடுப்பீங்களா, இல்லை தனி
கண்டிப்பாக சட்டமன்றத்தை கூட்டி 234 தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். சட்டம் இயற்றுவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. ஏனென்று சொன்னால் எஜுகேஷன் என்பது கன்கரண்ட் லிஸ்ட், பொதுப்பட்டியலில் இருப்பதால் இவர்களுக்கு தனி சட்டம் இயற்றுவதற்கான அனைத்து உரிமைகளும் உண்டு. எனவே தனி சட்டம் இயற்ற வேண்டும். அப்படி ஏற்றி தான் நீங்கள் வந்து டிஆர்பி வச்சிங்க. அப்படி ஏற்றி தான் நீங்கள் வந்து 50% பதவி உயர்வுக்கு போகிறவங்களுக்கு சீனியாரிட்டி வச்சிங்க, 50% எக்ஸாம் வச்சிங்க. அதற்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்கிறது. எனவே இதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அதே போன்று என்சிடி என்பது அரசு ஊழியர்களை கட்டுப்படுத்தாது. அவர்கள் தகுதியை மட்டும்தான் நிர்ணயிப்பார்கள். நீங்கள் என்ன படிக்கணுன்றதை அவங்க நிர்ணயிக்க முடியும். அரசு ஊழியர்களை நீங்கள் வேலை விட்டு போங்க, 2 வருஷம் கழிச்சு போங்கன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஏன்னா சட்டப்படி நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய 30 லட்சம் ஆசிரியர்கள். இதே இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு ஒரு மாநில அரசு நடக்கிறது. அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் எங்கள் நாங்கள் நியமனம் செய்யப்பட்டோம். அப்போ சட்டப்படி நியமிக்கப்பட்ட ஒருவரை நீங்கள் வெளியே போங்க என்று கூறுவது சட்டத்திற்கே புறமானது.
அந்த ஜஸ்ட் கடைசி அந்த ரெண்டு லைனை மட்டும் திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க. சட்ட திருத்தம்.
சட்ட திருத்தம் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். சட்டம், தனி சட்டமும் இயற்ற வேண்டும். ஆசிரியர்களுக்கு டெட்டிலிருந்து விடுதலை பெறுவதை, விடுவிப்பு பெறுவதற்காக சட்டசபையை கூட்டி, அமைச்சரவையை கூட்டி தனி சட்டம் தமிழக அரசு இயற்ற வேண்டும். அதற்கு தமிழக அரசுக்கு உரிமை இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் கல்வி என்பது கன்கரண்ட் லிஸ்ட், பொதுப்பட்டியலில் இருக்கிறது. சட்டமன்றத்திற்கு சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் தமிழக அரசு ஊழியர்கள் நாங்கள், வெளியில் இருந்து வரக்கூடிய சிவில் பீப்புள் கிடையாது, உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கிறோம். எனவே எங்களை பாதுகாப்பது தமிழக அரசுடைய தலையாய கடமை. ஒன்று, உடனடியாக சீராய மனு போட்டு நம்பர் வெளியிட வேண்டும். ஒன்று. இன்னொன்று, கவலையோடு இருக்கக்கூடிய ரெண்டே காலம் ஆசிரியர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக நீங்கள் கமிட் ஆகணும். 2010க்கு முன்பு ஜாயின் பண்ணவங்க யார், அவங்களுக்கு என்ன கமிட்மெண்ட்டு, எம்ப்ளாய்மெண்ட் வந்தவங்களுக்கு என்ன கமிட்மெண்ட்டு, டிஆர்பியில் வந்தவங்களுக்கு என்ன கமிட்மெண்ட்டு, 2010க்கு பிறகு வந்தவங்களுக்கு என்ன கமிட்மெண்ட்டு என்று நீங்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் தமிழக அரசு.